அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். நாம் நீதிமானாக இருந்தால் தேவனுக்கு என்ன லாபம்? சரி, இதனை குறித்து யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே எலிப்பாஸ் என்கிற தேவனுடைய மனுஷன், தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன், யோபுவினிடத்தில் யோபு தான் நீதிமானாகவும் இருப்பதனால் அவர் சிறிது வேதனையோடு அவர் வெளிப்பாடுகளை குறித்து அதற்கு புத்தி சொல்லும்படியாக தான் இந்த எலிப்பாஸ் என்கிற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன் வந்து அவரிடத்தில் பேசுகிறார். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, யோபுவை பார்த்து எலிப்பாஸ், யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நீர் நீதிமானாய் இருப்பதினால் சர்வ வல்லவருக்கு நன்மை உண்டாகுமோ? நீர் உம்முடைய வழிகளை உத்தமமாய் இருக்கிறது அவருக்கு ஆதாயமாய் இருக்குமோ? யோபு, நான் நீதிமானாக இருக்கிறேன், அவர் வழியில் எல்லாத்திலும் உத்தமனாக இருந்தேன், எனக்கு இந்த காரியங்கள் அனுமதித்திருக்கிறார். அதை குறித்து அவர் வருத்தமாக தன் மீது தானே தவிர தேவனை குறித்து குற்றப்படுத்தவில்லை அவர். இது அதற்காக தான் இங்கே எலிப்பாஸ் யோபுவை பார்த்து கேட்கிறார், நீ நீதிமானாக இருந்த இருக்கிறதுனால சர்வ வல்லவருக்கு ஏதாவது நான் நல்லது நடக்குமா? நீ உத்தமனான வழியில் நடக்கிறதுனால அவருக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா? இங்கே நம்மளுடைய காரியங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. திடீர் என்று ஒரு ஆசீர்வாதம் கிடைத்திருக்கும். அப்போ நம்ம இருக்கும்போது எண்ணங்கள் தோன்றும், நாம் எல்லா காரியத்திலுமே தேவனுக்கு பயந்து தான் நடக்கிறோம், ஆனால் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் வரல. உலகத்தையே சார்ந்திருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் இப்படி இருக்குது. இப்படி நம்ம மனசில் ஒரு சிறு சலிப்பு உண்டாகும். என்ன ஆண்டவரை நம்ம வழிபட்டு என்ன இருக்குது, இப்படி ஒரு சலிப்பு தோணும். ஒரு கட்டத்தில் அந்த சலிப்பு நம் ஜெபத்திலிருந்து கூட சரி, அந்த ஈடுபாடு வராமல் போகும். நான் எவ்வளவோ தேவனிடத்தில் நான் ஜெபத்தில் இருக்கிறேன், ஆனால் தேவன் என்னுடைய ஜெபத்தை கேட்குறதே இல்லை. இந்த மாதிரி வார்த்தைகளும் உண்டாகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை நம்ம யோசித்தோம்னா சரி, நாம் பரிசுத்தவான்களாகவும் நீதிமானாகவும் இருந்தால் அவருக்கு என்ன லாபம்? ஒரு லாபமும் அவருக்கு கிடைக்க போகிறதில்லை. அவர்தான் தம்முடைய இரக்கத்தின் மூலியமாக தான் அவர் இறங்கி நம்ம பக்கம் இறங்கி வர்றதை தவிர நாம் எண்ணிக்கொள்ளுகிற போல அல்ல. நீ நீதிமானாகவும் பரிசுத்தவானாக இருந்தால் நீ பரலோகத்துக்கு வரலாம். பரலோகம் அவர் வாசம் செய்கிற இடம். அப்படி நீ பரிசுத்தவனாகவும் நீதிமான இருந்தான்னா நீ பரலோகத்துக்கு வரலாம். அது இல்லாமல் நீ நீதிமானானா என்ன, நான் பரிசுத்தவானானா என்ன, எனக்கு என்ன ஆக போகுது, ஒன்றுமே, உலகத்தை சார்ந்திருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறான், நான் மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுறேன். ஆனால் இதில் தேவன் அவர் இரக்கத்தின் மூலியமாக, அவருடைய இரக்கம் என்னவாக இருக்குன்னா, இந்த நீதிமானாகவும் பரிசுத்தவானாக நீ இல்லாமல் உலகத்தை சார்ந்தே இருந்தனால் நீ பாதாளத்துக்கு போயிடுவியே. பாதாளம் எப்படிப்பட்டதென்று நீ கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க முடியாத ஒரு ஒரு அக்னிமயமான ஒரு இடம். அதற்குள் நீ சென்று விடக்கூடாதுன்று தான் ஒரே காரியத்திற்காக தான் நாம் செய்கிற எல்லா அநேக தெரிந்து செய்கிற பாவங்களை கூட சரி, தேவன் அதை கிருபையும் இரக்கத்தினால் அதை மன்னித்து நம்மளை உணர வைத்து மீண்டுமாக நாம் செய்கிற காரியத்துக்கு பிரதிபலன் பாதாளம் ஆயிடக்கூடாதுன்னு நம்ம மேலே இரக்கப்பட்டு நம்மை மீண்டுமாக மனம் திரும்ப வைத்து நீ பரலோகத்தை வந்து அடையணும்படி தான். பரலோகம் எங்கேயுமே போயிடாது. ஆனால் அந்த நீ சுதந்திரிக்கணும், பாவத்தில் விழுந்துடக்கூடாது, பாதாளத்தை நீ பார்க்கவே கூடாதுன்னு தான் தேவன் தான் நமக்கு வேண்டி இறங்கி வருகிறார். அவரும் இறங்கி வர என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் இரக்கத்தின் தேவன். அதனால தான் நான் என்ன தான் ஜெபம் பண்ணாலும் எம் என்ன நான் வேத வாசிப்பில் இருந்தாலும் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேன்து. அப்புறம் நான் எதுக்கு ஆண்டவரை நான் வந்து ஏற்றுக்கொள்ளணும்? எப்படி இருந்தோம் என்றால் அது தேவனால் எந்த லாபமும் கிடையாது. அந்த காரியத்தினால தேவனுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆனால் நஷ்டப்பட போகிறது நாம தான். பரிசுத்தமாகவும் நீதிமானாகவும் பரலோகத்தில் சென்றடையும் போது ஒரு சிறு சந்தோஷம் மாத்திரம்தான் அவருக்கு. என்ன சந்தோஷம்? சுயமான சந்தோஷம் அல்ல. வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடந்ததுனால நம்ம எண்ணினபடியே பரலோகத்துக்கு வந்து விட்டான். அது மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அதனால் என் தேவன் எதை செய்தாலும் நான் தேவனை நான் பிரியப்படுத்தணும் அப்படி நான் எண்ணினேன்னா அவர் வார்த்தையின்படி நடக்கும்போது மட்டும்தான் அவர் என்னில் சந்தோஷப்படுவார். மற்றபடி நாம் அவர் மீது கோபம் கொண்டாலும் சரி, அவர் மீது நாம் விசுவாசம் வந்தாலும் சரி, இந்த ரெண்டுத்திலையும் சரி, லாப நஷ்டம் அடைய போகிறது நாம தானே தவிர அவர் அல்ல. ஆனால் அவர் இரக்கத்தின் தேவனாலும் நம்மை மீண்டுமாக அவருடைய இரக்கத்தினால் நம்மை பற்றி கொள்ளும்படியாக அவர்தான் இறங்கி வருகிறார். ஆனால் நாம் விலகி சென்றாலும் மீண்டும் மீண்டுமாக நம்மை அவர் அணைத்து கொள்ள வருகிறார் என்றால் நன் மீது வைத்திருக்கிற அவருடைய அன்பும் அவருடைய இரக்கமும் தானே அல்லாமல் வேறொன்றல்ல. அதனால் என்ன நடந்தாலும் சரி, எந்த காரியம் நடந்தாலும் என்னை தேவனுக்குள்ளாக நான் பற்றி கொண்டிருப்பது தான் எனக்கு லாபமே அல்லாமல் தேவனுக்கு ஒன்றுமல்ல. ஆனாலும் இதை எல்லாவற்றிலும் காட்டி தன்னோட குமாரனுடைய ஜீவனே நம்ம இடத்துல தான் இருக்குது. அதை ஒன்று மாற்றம் உணர்ந்து கொள்ளுவோம். நாம் அதன்படியே அந்த ஒரு காரியத்தை ஜீவனான அந்த கிறிஸ்து அவர்தான் நமக்குள்ளே இருக்கிறார். என்ன நடந்தாலும் நம்ம சந்தோஷப்பட்டாலும் நம்மளோட சந்தோஷமும், நாம் கண்ணீர் வடித்தாலும் நம்மளோடு வருத்தப்படுகிறவரும் அந்த தேவன் மட்டும்தான், அந்த கிறிஸ்து தான். அதுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி காரியங்கள் தோன்றாதவாறு பார்த்து கொள்ளுங்க. நான் எவ்வளவோ நான் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருந்தாலும் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா தேவன் எல்லாவற்றையும் ஒரு காலகட்டத்தை வைத்திருப்பார். அந்த காலகட்டத்தில் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களும் நடத்தக்கூடிய தேவன் தான் நம் தேவன். அதனால் எல்லாவற்றையும் வைங்க. சிறிது காலம்தான்.
சிறிது காலம்தான் எந்த எந்த நெருக்கமானதும், அதற்கப்புறம்தான் ஒரு விசாலமான ஒரு காலங்கள். அந்த காலமாகி உங்களுக்கு அப்படி நெருக்கப்படுற நேரத்தில் உங்களோட ஒரே விசுவாசம், என் தேவன் இதோ எனக்காக ஒரு நான் படுகிற எல்லா காரியத்திலிருந்தும் என்னை மீட்டெடுக்க இதோ என் அருகிலே இருக்கிறார், நான் அதை பெற்றுக்கொள்ளும்படியாகவே இருக்கிறேன் என்று அந்த ஒரு விசுவாசத்தில் இருங்க. இதுதான் நம்மளை நடத்தும். இந்த விசுவாசம்தான் நம்மளை எல்லாவற்றையும் நம்மை அடைய செய்யும். அதனால தான் ஒரு வார்த்தை சொல்கிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று. இந்த காரியம் இது எல்லாருக்கும் தான். சரி, இதற்காக நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் வெளிப்படுத்தின காரியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.